வணக்கம் அவர்களே. இந்த வீடியோவில் சுவிஸில் வந்து ஒரு மிக பெரும் அஹ், விடயம் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. ஈழத் தமிழர் ஒருவர் வந்து மிகப்பெரிய ஒரு பதவிக்கு உரிய வகையில் வந்திருக்கிறார். செங்காலன் நகர் தலைவராக வந்து போட்டியிடுகின்றார். அவர் சம்பந்தமாக சுவிஸ் ஊடகங்களை வந்து மிக பு புகழ்ந்து பல விடயங்களையும் அவர் சம்பந்தப்பட்ட விடயங்களையும் கொண்டு வந்திருக்கிறது. ஈழத்தமிழர் ஈழத்தமிழர் தான் ஜெயக்குமார் அஹ், துரைராஜா அப்படின்ற நபர். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டில் பதினெட்டு வயதில் இலங்கையில் போரில் இருந்து தப்பிக்கிற நோக்கோட ஆஹ் அவருடைய குடும்பத்தை எல்லாத்தையும் விட்டுட்டு சுவிட்சர்லாந்துக்கு அகதியாக வந்திருக்கிறார். ஐந்து வருடம் தொடர்ச்சியாக அவர் அகதியாக அங்கே தங்கியிருந்து அதுக்கு பிறகுதான் வந்து வெளியிலேயே வந்திருக்கிறார். அதுக்கு வெளியில வந்தும் அவருக்கு வந்து போது எந்த ஒரு விடயமுமே தெரியாது. முழுமையாக புதிய ஒரு சுவிஸை தான் அவர் பார்த்திருக்கிறார். எதுவுமே அவருக்கு தெரியாது. அப்ப முதல் முதலாக அவர் வந்து அந்த சுவிஸ் மொழியில படித்த விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னாலாம், ஆஹ் நான் இலங்கையில வந்த நான் இலங்கையிலிருந்து வ வணக்கம், நான் இலங்கையிலிருந்து வந்த ஒரு அகதி, எனக்கு ஒரு வேலை வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் எத்தனையோ இடங்களுக்கு வந்து போயிருக்கிறார். பாத்திரம் கழுவுறதுல இருந்து சின்ன சின்ன எந்த வேலையாக இருந்தாலும் செஞ்சிருக்கின்றார். மிகப்பெரிய அளவில் இனப்பாகுபாடுகளையும் கண்டிருப்பதாக, அதாவது ச- தான் அனுபவித்திருப்பதாகவும் சொல்லுகின்றார். அதே போல என்ன, அதுக்கப்புறம் மருத்துவர் தாதியாகவும் வந்து பணியாற்றியிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதுக்கு பிறகுதான் அவர் அந்த பசுமை கிரீன் கட்சியில வந்து சேர்ந்து அஹ் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து அந்த கட்சியிலேயே தொடர்ச்சியாக இருந்து அஹ் கஷ்டப்படுறாக்கள் குரலற்றவர்களுக்காக அவர் குரல் கொடுத்து வருவதாக சொல்லப்படுகிறது. இன்றைக்கு முப்பத்தெட்டு வருஷத்துக்கு பிறகு இந்த இடத்துக்கு அவர் வந்திருப்பதாக சொல்லியிருக்கின்றார். இன்றைக்கு அவர் செங்காலனுடைய நகர் தலைவராக வரக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. போட்டி போடுற நிலைக்கு வந்ததே ஒரு மிகப்பெரிய விஷயம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. சரி, இதுக்குள்ள வந்து என்ன நாங்கள் சில விடயங்களை பார்க்கலாம்னு சொல்லி சொன்னால், அஹ் யாழ்ப்பாணத்திலிருந்து போற ஒருத்தர் வந்து எத்தனையோ பேர் போயிருக்கிறோம். எல்லாருக்குமே எப்படின்னு சொன்னால் இங்கே வாய்ப்புகள் சமந்தான். நாங்கள் போரில் தப்பி அங்கே வந்து இறங்குறன்றது வந்து ஒரே வா- ஒரே கிட்டத்தட்ட ஒரே வாய்ப்பு தான். அதுக்கப்புறம் சுவிஸ்ன்றதும் ஒரே வாய்ப்பு தான். ஏனென்றால் ஒன்றுமே தெரியாது, எங்களுக்கு எதுவும் தெரியாது, கையிலையும் எதுவும் இருக்காது, மொழி தெரியாது, அஹ் சுத்தி சொ- சொ- தெரிஞ்சாலுமே இருக்க மாட்டேன். ஏன்னா எண்பத்தெட்டாம் ஆண்டு தெரிஞ்சாலும் வந்து பெரிய அங்கே இருக்க போகிறது இல்லை. எப்படியுமே கொ- மிக குறைவானாக்கள் தான் அங்கே நூற்றுக்கணக்கான தமிழர்கள் தான் அப்போ இருந்திருப்பார்கள் என்றே சொல்லிக்கொள்ளலாம். அப்படி இருக்கேக்க முழுமையாக பூச்சியத்தில் பூச்சியமும் இல்லை, பூச்சியத்துக்கு இல்லை, மைனஸ்ல இருந்து நீங்கள் தொடங்க போறீர்கள். அதுவும் என்ன முற்று முழுதாக புதுசு, கிட்டத்தட்ட பிறந்த குழந்தை கூட யாராவது இருப்பினும் அம்மா அப்பா சுற்றி வர ஆட்கள், இது அப்படி கூட இல்லாத ஒரு நிலைமை. ஆனால் என்ன, அந்த அழுத்தம் தான் என்ன செய்யுதுன்னு சொல்லி சொன்னால் மனிதர்களை வந்து உந்தி தள்ளுது. அந்த அழுத்தம் எல்லாரையும் இங்கே உந்தி தள்ளனடா இல்லை. இவர் இப்ப பாருங்க சுவிஸ்ல இவர் ஒரு ஆள், அப்படி சில பேர் நாங்கள் விரல் விட்டு எண்ணலாம். அஹ் இவ்- இவ்வளவு தூரம் பெரிய பதவிக்கு வந்தாக்கள். அப்ப மற்றாக்களின் வரையில அவைக்கும் இதே அளவு அழுத்தம் இருந்திருக்கிறது. இதே அளவு தான் அவைக்கும் அங்க என்ன அஹ் அந்த ச- சந்தர்ப்பம் வந்திருக்குது. அதாவது என்ன சந்தர்ப்பம்ன்றது என்ன, எல்லாருக்குமே இங்க ஒரே சந்தர்ப்பம் தான் இருந்தது. ஆனால் என்ன, அஹ் இந்த மாதிரி தேர்ந்தெடுத்து முன்னுக்கு வரக்கூடிய நபர்கள் மிகச் சிறிய குறைவாகத்தான் வந்து எங்களோட சமூகத்துல இருக்கிறார்கள். உண்மையை சொன்னால் நாங்கள் பாராட்டுறோம். ஆனால் என்ன கவலை இன்னொரு பக்கம் என்னென்னா, இன்னும் எவ்வளவோ பேர் முன்னுக்கு வந்திருக்க வேண்டிய சுவிஸில் இருக்கணும். ஏன்னா எங்களுக்கு திறமை இல்லையான்னு கூட இருக்குது. ஆனா என்ன, அந்த வர்ற வெளியில வர்ற குடும்பத்தை தாண்டியோ இல்லது அது சமூகத்துக்காக சிந்திக்கின்ற அந்த முறை வந்து எங்களோட மக்களிடம் எவ்வளோ தூரம் போனாலும் மிக குறைவுன்னு தான் சொல்லணும். அவங்க ஏதாச்சும் ஒரு புள்ளியொண்டை பார்த்துட்டு அப்படியே ஒதுங்கித்தான் போவார்கள். முதல் ஆரம்பத்தில் இருந்தால் கூட இப்போ பாருங்க, சும்மா சொல்லுமே, யாழ்ப்பாணம் சரி எனக்கு சிக்கலா சுவிஸுக்கு வரோம், எல்லாத்துக்கும் கனடாக்கு போகிறோம், அங்கே ஒரு நகரத்தில் இருக்கிறோம். கொஞ்ச காலம் போக என்ன நடக்கும்னு சொன்னால் அதுக்குள்ளேயும் சுற்றி சுற்றி தமிழ் குடியிருப்பு வேற. அங்கே இருந்து கொண்டு என்ன செய்ய அந்த நகரத்துக்கு முதல் வந்த தமிழர்கள் என்ன செஞ்சு சொன்னால், தமிழர்கள் சுற்றி சுற்றி வரவே டக்குன்னு அங்கேருந்து வலிக்கிட்டே இன்னும் கொஞ்சம் தள்ளி போயிடும். அப்புறம் அங்கே வேற அதை விட கொஞ்சம் தள்ளி போவார்கள். அப்படி அந்த செய்ய வேண்டியாக்கள் தள்ளி தள்ளி போய்க்கொள்ளார்கள். இங்கே பிரச்சனை என்னன்னு சொல்லி சொன்னால், எல்லாராலும் எல்லாத்தையும் செய்ய இயலாது. அப்போ முன்னுக்கு வந்தாக்கள் தான் கூட செய்ய வேண்டியிருக்கும். ஆனால் அவர்கள் அந்த பொறுப்பை வந்து தட்டி கழிச்சு கொண்டு போய்க்க பின்னுக்கு வாரவர்களுக்கு அது ஒரு பெரிய சுமையாக இருக்கும். எக்கச்சக்கமான விடயங்கள் வந்து சுவிஸாக இருக்கட்டும், இல்லை புலம்பெயர்ந்த நாடுகளில், ஐரோப்பிய நாடுகள்லையோ சரி கனடாவிலேயோ இந்த மாதிரி ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. ஆனால் அதை நாங்கள் அதை வந்து கணக்கெடுக்கலைன்னு தான் சொல்லிக்கொள்வோம். அதாவது என்ன, அப்படி ஒன்று இருக்குது, இப்படிலாம் செஞ்சிருந்தா இன்னும் புல புலத்தமிழுடைய வாழ்க்கை வந்து வேற ஒரு விதமாக இன்னும் கொஞ்சம் பெட்டரா மாறி இருக்கும் அப்படின்றதை எங்களுக்கு தெரியாது. ஏனெண்டா ஓடிக்கொண்டிருக்கும். ரெண்டு வேளை மூன்று வேளை செஞ்சு காசு உழைச்சா காணும், அவ்வளோ தான், வேற ஒன்றும் இல்லை, யோசிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்ற நிலைமை தான் நிலைமையில தான் எல்லாரும் முக்காவாசி பேர் ஓடிக்கொண்டிருக்க புதுவல் வந்து வராது. இப்போ நீங்கள் இவர் கூட வந்து ஏதோ ஒரு விரும்பி தான் வந்திருக்கார் அந்த இடத்துல. அவர் அவராக தேர்ந்தெடுத்து தான் அந்த இடத்த வந்திருக்கார், அவருக்கு விரும்பித்தான் பிடிச்சி வந்திருக்கிறார். நாங்கள் எல்லாம் இப்போ பாராட்டுறோம், எல்லாரும் பாராட்ட போகிறோம். எப்போ? இப்போ. ஆனால் இதே இவர் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் போகிறதுக்கு முன்ன எங்கள்கிட்ட எங்கன்ற ஆளை சந்திச்சு சொல்லியிருந்தாலும், இல்லை எங்கள் எல்லாரும் தனித்தனியாக சந்திச்சு சொல்லியிருந்தா நாங்கள் என்ன சொல்லியிருப்போம்? எதுக்கு தேவையில்லாமல் வேலைக்கு இன்னொரு வேலைக்கு போகிற வழியை பாருங்கன்னு தான் சொல்லியிருப்போம். விளங்குது. அப்போ இங்கே எங்களை சமூகத்தின் அந்த அமைப்பே வந்து இயங்குற அமைப்பே வந்து எவ்வளவு தூரம் வந்து பாரதூரமாக இருக்கண்டா, நாங்கள் எதையுமே வந்து செஞ்சு முடிச்ச அப்புறம் தான் பாராட்டுறோம். செய்யறதுக்குரிய உந்துதலும் கொடுக்க மாட்டோம், ஒன்றுமே செய்ய மாட்டோம். அப்படின்னு நாங்கள் என்ன எதிர்பார்க்குறோம்டா, நீ எல்லாத்தையும் தனியாக செஞ்சுக்கொள், தனியாக செஞ்சு முன்னுக்கு வந்துடு, வந்த அப்புறம் நான் உன்னை வந்து பாராட்டுறோம், ஓ எப்படிடா அப்படி வந்த நீ அப்படின்ற மாதிரி. இதே என்ன, இது சின்ன பிரச்சனை. நீங்கள் ஏற்கனவே இருபது இருபத்தஞ்சு பேர் ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு விஷயங்களை தேர்ந்தெடுத்திருந்தால் அன்னைக்கு ஒரு ஆள் அவ்வளோ கஷ்டப்பட தேவையில்லை. ஒரு ஆளை ஆக ஓவரா தூக்கி அதை வச்சு பாராட்ட வேண்டிய தேவையும் இல்லை, ஒரு ஆளை நம்பி தான் சமூகம் இருக்கின்ற தேவையும் எங்களோட சமூகத்துக்கு ஒரு காலமே வந் வந்திருக்காது. ஆனால் நாங்கள் ஒரு நாளுமே அதை செய்யறதில்ல. சிம்பிளாக ஒரு ஐம்பது பேர் சேர்ந்து செய்ய வேண்டிய வேலையை ஐம்பது பேர் செஞ்சிருந்தால் பதினஞ்சு பேர் இருபது வருஷத்துக்கு முன்னம் செஞ்சிருக்கக்கூடிய ஒரு வேலைகளை கூட கஷ்டப்பட்டு அங்கேயே ஒரு ஆள் தானா வந்து அரசியலில் வந்து அந்த மாற்றத்தை ஏற்படுத்தணும். இவன் நோவாமல் ஹீரோன்னு சொல்லி ஒரு நாள் ரெண்டு நாள் பாராட்டி போட்டு அவன் வேலையை பார்க்க போயிடணும். இது வளமே நடந்து கொண்டிருக்குது. சரி, இது இது நல்ல மாண்டுகட்டும் இல்லை இல்லை அதான் நாங்கள் இவ்வளோ நேரமே சொல்லி கொண்டிருக்கிறோம். அதனால் என்ன, இந்த பாராட்டுறதுலேயே உங்களுக்கு விளங்கிடணும் இதில் என்ன காரணம் இருக்குது அப்படின்றது. அதாவது என்ன, இந்த இந்த மக்கள் சமூகத்தின் உள் எங்களோட தமிழ் சமூகத்தின் உள்நோக்கத்தை வந்து தெரிஞ்சு கொள்ளணும். என்னென்னா, அவங்க எப்பவுமே வந்து தனிநபர்களாக இருக்கணும் அப்படின்றதான் வந்து அவன் ஆழமான நோக்கம். அதாவது என்ன, எல்லாம் பிரிஞ்சிருக்கணும், ஒன்றும் சேர்ந்து அங்கே அஞ்சு பத்து ஒரு அமைப்பாக ஒரு இனமாக ஒரு சமூகமாக வாழ்றன்றது வந்து அது ஒரு பெரும் பாவக்காய் கச்சல் அவைக்கு.
எல்லாம் தனித்தனியே இருங்கள். அப்ப அந்த தனித்தனி இருங்கள்ன்றது தானே இப்படி நேர இப்படி இப்படி இது நான் இப்ப சொல்ற மாதிரியே சொல்லல சமூகத்தால. அப்பதான் என்ன நான் சொன்னேன், அவர் இன்னொரு விதத்துல விதத்துல வந்து அதை காட்டிக்கொள்வார் அப்படின்னு சொல்லி சொன்னால், தனிநபர் வெற்றிகளை மட்டுமே பாராட்டிக் கொள்வார்கள். இப்ப நீங்க பத்து பேர் சேர்ந்த ஒரு விஷயத்தை செய்வீங்கன்னு சொன்னா அங்க அங்க பாராட்டும் கிடைக்காது, எதுவுமே கிடைக்காது. அதை விட முக்கியம் என்ன, அது அதை நடக்கவே விட மாட்டார்கள், சமூகமே விடாது. அது அ- அதுதான் விஷயம். பத்து பேர் சேர்றதுக்கே அங்க வந்து அந்த சமூகத்தின் அந்த இயல்பு வந்து விடாது. அஹ் எங்கன சமூகம் இப்படி போய் கொண்டிருக்குது. ஆனா மற்ற பக்கம் என்ன, அதை ஈடுகட்டுறதுக்கு, அதாவது என்ன, இருபது அம்- பேர் ஐம்பது பேர் செஞ்சு செய்ய செய்ய வேண்டிய வேலைகளை ஒரு தனிநபர் தலையில சுமத்தி போட்டு அவரை சூப்பர் ஹீரோ மாதிரி ஆக்கிக்கொள்ளும். ஏற்கனவே விடுதலை போராட்டங்கள் சம்பந்தமாகவும் இதே இதே விளையாட்டு தான் வந்து நடந்தது. அங்கே இங்கே அதுக்கு முந்தம் இனி வர்ற காலத்திலையும் இதே மாதிரி தான் வந்து தொடரப்போகுது. இந்த துன்பங்கள் வந்து எவ்வளவு தூரத்துக்கு வந்து இதிலிருந்து நாங்கள் பாடம் கற்கிறோம், இல்லது இது இதன் எதிர் விளைவுகள் என்ன, பின் விளைவுகள், இதால எல்லாம் என்னென்ன பிரச்சனை வருதுன்றத பற்றி எந்த ஒரு எள்ளளவும் வந்து யாருமே யோசிக்கிறது இல்லை. இப்பதான் எங்களுக்கு உள்ள விளங்குது, ஏன் இந்த விஷயம் தெரிஞ்சவங்களே டக்குன்னு எஸ்கேப் ஆகிறாங்க சமூகத்தை விட்டு அப்படின்னு, அந்த அந்த பொறுப்பு எடுக்காமல் எஸ்கேப் ஆகுறாங்கன்றதுக்கு வந்து இப்பதான் விளங்குது. அவங்க உண்மையில புத்திசாலிகளாக கூடிய வாய்ப்பு. அதாவது என்ன, இவங்கள சரியா கணிச்சிருக்கிறாங்களா, அதாவது தமிழ் மக்களுடைய அந்த பிரச்சனையை வந்து அடிப்படை அந்த உள் அஹ், எண்ணத்தை வந்து அந்த கள்ள எண்ணத்தை அவங்க சரியா கணிச்சிருக்காங்க. ஆனா என்ன, கணிச்சிட்டு தட்டி கேட்கல. என்ன சொன்னா அவங்களுக்கு தெரியும், தட்டி கேட்டே அவன் நடிப்பாங்க. அப்ப என்ன, அப்படியே அவங்கள அமைதியா போயிட்டாங்க. அதாவது என்ன, அவங்க செஞ்சிருந்தா அஹ், புலம்பெயர் நாடுகள்லயோ தமிழ் சமூகத்தின் அந்த, அதாவது என்ன அவங்க செய்யறேன்னு சொன்னா, அவங்க பொது சேவைக்கு வந்தோ இல்ல தமிழ் சமூகம் சம்பந்தப்பட்டு செயல்ல இறங்கியிருந்தா விளைவுகள் வேற மாதிரி போயிருக்கும். ஆனா அவங்க செய்யல. அது ஏனண்டா அவங்களுக்கு இவையில பற்றி தெரிஞ்சிருக்கு, இது பிரியோசனம் இல்லாத வேலை இவைக்கு செய்யறது. விளங்குதா? அப்ப எவ்வளவு தூரம் நாங்க விஷயங்களை இழந்திருக்கிறோம்ன்றது எங்களுக்கு தெரியாது. எப்படியெல்லாம் எங்களோட வாழ்க்கை இன்னும் எவ்வளவு தூரம் போயிருக்கும் அப்படின்றது கூட எங்களுக்கு தெரியாது. இன்னும் என்ன, ஓகே ஒரு ஆள் வந்துட்டார்ல, நானும் தனியா என்னால புடுங்க இயலும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆக்களை விட போறீங்க. ஓடி உங்களோட மண்டையை போய் உடைச்சு கஷ்டப்பட்டு மூ- மூ- மூளையை கசக்கி எதுக்கு இருபது பேரோ இருபத்தஞ்சு பேரோ ரொம்ப முப்ப முப்பது பேரோ நாற்பது பேரோ இல்லை சரி ஐம்ப நூறு அஞ்சூறு பேர் கூட சேர்ந்தா ஒரு வருஷத்துலயோ ஆறு மாசத்துலயோ செய்து முடிக்க வேண்டிய பல அரசியல் சமூக வேலைகள் வந்து சிம்பிளா இருக்குது. எல்லா நாடுகளும் அப்படித்தான் செய்கிறார்கள். ஐரோப்பாவில் இருக்கிற அவ்வளவு நாடுகளும் பலம் பலமே அதுதான். டக்குன்னு க்ரௌட் ஃபண்ட் பண்ணுவாங்க, காசை அவங்களே சேர்ப்பாங்க, காசை போடுவானுங்க, ப்ரொஜெக்ட் ரெடி பண்ணுவாங்க, அதை செஞ்சுட்டு போயிடுவாங்க. ஒ- ஒவ்வொரு மேற்குள்ள நாடுகளும் வழக்கு வளர்ந்ததுக்கு காரணமே அந்த அந்த முறை தான். அதாவது என்ன, அடுத்தவரோட சரியான முறையில் தொடர்பாளர் வச்சு அவரை சரியா விளங்கி அவரையும் எங்களையும் சேர்த்து ஒரு இலக்கை நோக்கி வேலை செய்ய வைக்கிற வழி. அது இல்லாமல் தான் நாங்கள் அஹ், தனிநபர்களை வந்து கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த தனிநபர்களால் எங்களுக்கு அது இப்ப லாபம் பெற போன்ற சமுதாயத்துக்கு இல்லை. ஏன்னா நாங்கள் சமுதாயமா இல்லையே, பிறகு எப்படி தனிநபர்களால் எங்களுக்கு லாபம் பெறும்? என்ன அவரை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி நாங்களும் ஏதாச்சும் வாங்கி நாங்களும் எங்களை மண்டையை சூடாக்கி நான் திருப்பி ஒவ்வொருத்தரும் தனித்தனி நபராக அந்த வெற்றி அடைவோம் ஒழிய அதால் ஒன்றுமே செய்யல. அது இதுதான் விஷயம். உங்களுடைய கருத்துக்களை வந்து உங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்கள். நன்றி.